சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் சிவராத்திரி விரதம் மிக சிறப்பானது என்று அறியப்படுகின்ற நிலையில் மாதந்தோறும் வருகின்ற சிவராத்திரி விரதம் இருப்பதால் சிவபெருமானின் கருணைக்கு எளிதில் ஆட்படலாம். அத்துடன் வாழ்வின் இறுதிக்கு பிறகு சிவலோகத்தில் வாழும் பாக்கியமும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சிவபெருமானுடன் ஐக்கியமாகிவிடக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். அத்தகைய சிறப்புகளை கொண்ட சிவராத்திரி விரத நாளில் மார்கழி சிவராத்திரி தினம் நமது தவறுகளை அனைத்தையும் அழிக்கும் தினமாக உள்ளது. அதையடுத்து சிவராத்திரி தினத்தின் சிறப்பு மற்றும் பெருமைகளை அறிந்து கொள்வோம். மாதந்தோறும் வருகின்ற அமாவாசைக்கு முந்தைய சதுர்த்தசி தினமே மாத சிவராத்திரி தினமாகும். இந்த நாளில் சிவராத்திரி விரதம் இருந்து பூஜை செய்து வருவது பெரும் சிறப்பாகும். சிவராத்திரி பூஜையை தெரிந்து செய்தாலும் சரி, தெரியாமல் செய்தாலும் சரி, அந்த பூஜை செய்பவருக்கு அனைத்து புண்ணிய பலன்களும் கிடைத்துவிடும். மேலும் எத்தகைய பாவங்கள் செய்திருந்தாலும் அனைத்து பாவங்களையும் கர்ம வினைகளையும் இந்த மாத சிவராத்திரி தினம் அழித்துவிடும். பன்னெண்டு தமிழ் மாதங்களில் வருகின்ற சிவராத்திரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உள்ளன. அதன்படி எந்தெந்த மாதத்திற்கு என்னென்ன பலன்கள் என்ற விவரம் பற்றி பார்க்கலாம். சித்திரை மாதம் நோய்கள் நீங்கும், சிவலோகத்திற்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். வைகாசி மாதம் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். ஆனி இந்திரலோகத்தில் வசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஆடி அம்பிகையுடன் சேர்ந்து சிவராத்திரி பூஜை செய்த பலன்கள் கிடைக்கும். ஆவணி மாதம் தினமும் வேதம் கூறிய பலன்கள் கிடைக்கும். அதனால் தேவலோகத்தில் பெரிது பெரிதும் மதிக்கப்படுவார்கள். புரட்டாசி மாதத்தில் செல்வம் பெருகும். ஐப்பசியில் பசியால் வாடி தவிக்கும் நிலை நீங்கும். உணவுக்காக யாரிடமும் கையேந்தி நிற்கும் நிலை வாராது. கார்த்திகை மாதம் விரதம் இருந்தால் நூறு ஆண்டு சிவராத்திரி பூஜை செய்த பலன்கள் கிடைக்கும். மார்கழி மாதம் இந்த மாதத்தில் இதுவரை செய்த அனைத்து தவறுகளையும் அழித்து புனிதமாக்கும். தை மாதத்தில் நவதானியங்களை தானம் செய்த பலன் கிடைக்கும். மாசி மாதத்தில் பிறன் மனையை நாடும் எண்ணம் நீங்கும். அதாவது அடுத்தவர் மனைவி அல்லது கணவன் மீது ஏற்படும் ஆசைகள் நீங்கும். பங்குனியில் சிவபெருமானின் உத் பங்குனி உத்திர நடனத்தை காணும் பாக்கியம் கிடைக்கும். மூன்று கோடி முறை மனித பிறவி எடுத்தால்தான் கிடைக்கும் இந்த பங்குனி உத்திர நடன காட்சி. ஒரே ஒரு பிறவி பங்குனி மாத சிவராத்திரி பூஜையின் மூலமாக பெற்றிடலாம். இன்று மார்கழி சிவராத்திரி தினத்தில் விரதம் இருந்து அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று பூஜை செய்து வணங்கிட புனிதத்தன்மை கிடைக்கும்.